சிவா. திருவாசகம் சிவபுராணம். அடி போற்றி என்பதில் ஈசன் அடி போற்றி தொடர்ந்து எந்தை அடி போற்றி என்ற தொடரை இப்போது விளக்கிறேன். தந்தை என்றால் பொதுவாக அப்பா என்று பொருள். எந்தை என்றால் என் தந்தை என்று. அந்த உரிமையோடு இறைவனை பல்வேறு வகையான உறவு முறை முறைகளை எல்லாம் பெருமான் மீது ஏற்றி அந்த நெருக்கத்தை இந்த உயிர் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்பதற்கு ஒரு பயிற்சியாக ஆச்சாரியார்கள் இப்போ அந்த சொல் பிரயோகங்களை எல்லாம் செய்திருக்கிறார்கள். எந்த ஈசன் எம்பெருமான் ஏரமர் கடவுள், தாயும் நீயே தந்தை நீயே சங்கரனே அடியேன், எந்தாய் உன் அடியலால் ஏத்தாதேன்னா, அப்பா உன் அடியலால் அரற்றாதேன்னா, அத்தா உன் அடியலால் அரற்றாதேன்னா, இதெல்லாம் ஞானசம்பந்த பெருமான் வாக்கு. அம்மையே அப்பா ஒப்பிலாமணியே மணிவாசக பெருமான். அன்னைய அண்ணா ஆயா எல்லாம் வந்து சுந்தரமூர்த்தி சாமிகள் வாக்குகள். ஈன்றாலுமாய் எனக்கு எந்தையுமாய் உடன் தோன்றினார் எல்லாம் வந்து நாவுக்கரசர் பெருமான். இப்படி அப்பா என்று சொல்கிறார் இல்லையா காரைக்காலம்மையார், நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும். உறவு முறையில் இறைவனை விழிப்போம், நன்மை அடைவோம். சிவாய நம.